சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் சாயப்பா உன்னிடம் பேசவே வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள். பிறந்த இந்த புது மாதத்தில் என்னுடைய முழு அனுகிரகமும் உனக்கு கிடைக்கப் போகிறது. எதுவெல்லாம் நீ வேண்டும் என்று கேட்டாயோ அது இந்த மாதத்தில் உன் சாயப்பா உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். இந்த மாதத்தில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் எல்லா மாதங்களிலும் உன் சாயப்பா உன்னை புன்னகைத்து பார்க்க போகின்றேன். நான் உன்னிடம் அடிக்கடி சொன்னேன் அல்லவா, என் முகத்தில் இருக்கும் புன்னகையை உன் முகத்திலும் நான் காண்பேன் என்று. அதுதான் உன் சாயப்பாவின் ஆசையும் கூட. இனி வரப்போகின்ற காலங்கள் அனைத்தும் உன் முகத்தில் நிலைத்த புன்னகை இருக்கப் போகிறது. யார் முன் நீ தலை குனிந்து நின்றாயோ அவர்கள் முன் உன் சாயப்பா உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வேன். அன்பாக பேசும் எல்லோர் மனதிலும் அன்பு இருக்காது. ஆனால் உரிமையோடு சண்டை போட்டு கோபப்படுகின்ற மனதில் அழகான அன்பு அழியாமல் இருக்கும். துரத்தி துரத்தி போ போ என்று விரட்டுவோர்களிடம் தான் நீ பாசத்தை தேடுகிறாய். ஆகையால் நேரத்தை வீணடிக்காமல் உனது அன்றாட கடமைகளை சரிவர செய்து வா. உனக்கு தேவையானது அனைத்தும் நீ சொல்லித்தான் உன் சாயப்பாவிற்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்விற்கு எது நல்லது, எது எது தேவை என்று உன் சாயப்பா எனக்கு நன்றாக தெரியும். அந்த காலம் வந்தவுடன் உனக்கான அனைத்தையும் உன்னை வந்து சேரும். அதுவரை நீ என்னிடம் நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. உன் மனதில் எந்த ஒரு சுயநலமும் இல்லை. நீ யாருக்கும் துரோகம் நினைப்பது இல்லை என்று உன் சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். தாமதமாகத்தான் ஜெயிக்கும், நியாயம்தான் ஜெயிக்கும். அதுவரை நீ பொறுமையாக காத்திருக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, அவசரத்தில் எடுக்கும் எந்த முடிவும் நன்றாக இருக்காது. எந்த ஒரு காரியத்தை நீ பொறுமையாக சிந்தித்து செய்கின்றாயோ அதுவே நல்லதாக முடியும். எந்த ஒரு காரியத்தையும் நீ அவர்களைப் போல செய்யலாம், இவர்களைப் போல செய்யலாம் என்று செய்யாதே. அப்படி செய்தால் அந்த காரியத்தில் உன் அடையாளம் இருக்காது, மற்றவர்களின் அடையாளம் தான் இருக்கும். எனவே உன்னுடைய வெற்றி பாதையை நீ சீக்கிரமே அடைந்து விடுவாய். உன் சாயப்பா உன் கரங்களை பிடித்து கொண்டு இனி வரும் காலங்களை அனைத்தும் உன்னை மகிழ்ச்சியாக கூட்டிச் செல்வேன். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். நான் இருக்கின்றேன், பயப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.